ராம நவமி வெற்றிலை பரிகாரம். நாளை ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று ராம நவமி வரவிருக்கிறது. ராமர் இந்த பூமியில் அவதரித்த நாளை தான் ராம நவமியாக கொண்டாடி வருகின்றோம். இந்த நாளில் ராமர் வழிபாடு செய்வது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவு ஹனுமன் வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம். அனுமன் ராமருடைய அதி தீவிர பக்தன். நாளைய தினம் அனுமனை வழிபாடு செய்தால் பல மடங்கு மன உறுதி கிடைக்கும், தோல்வியை எதிர்கொள்ளும் சக்தி கிடைக்கும். நீங்கள் எந்த காரியத்தை தொட்டாலும் அதில் வெற்றி பெறும். ஏனென்றால் ஹனுமனுடைய அகராதியில் தோல்வி என்பது கிடையாது. காரணம், ஹனுமன் ராம பக்தன். ராமனும் ஹனுமனும் வேறு வேறு அல்ல, இருவரும் ஒருவருக்குள் ஒருவர் கலந்துதான் இருக்கிறார்கள். நாளைய தினம் செய்ய வேண்டிய எளிமையான ஹனுமன் வழிபாட்டை பற்றி தான் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். எந்த இடத்தில் ராமநாமம் ஒலித்தாலும் அதை கேட்க ஹனுமன் வந்து அமர்ந்து கொள்வாராம். இந்த பரிகாரத்தை செய்யும் போது உங்களுக்கு பக்கத்தில் ஒரு மனைப்பலகையை காலியாக வையுங்கள். நீங்கள் சொல்லும் ராமநாமத்தை கேட்க அந்த ஹனுமான் உங்களுக்கு பக்கத்தில் வந்து அமர்ந்து கொள்வார். ராம நவமி வழிபாடு. நாளைய தினம் வீட்டு பூஜை அறையில் ஒரு விளக்கு ஏற்றி வைத்து விடுங்கள். மூன்று வெற்றிலை வாங்கிக் கொள்ளுங்கள். குறைந்தபட்சம் மூன்று வெற்றிலை போதும். அதிகபட்சம் உங்களுக்கு பதினொன்று, இருபத்தி ஒன்று, ஐம்பத்தி ஒன்று எத்தனை வெற்றிலை வாங்கினாலும் தவறு கிடையாது. கொஞ்சம் செந்தூரம் வாங்கி கொள்ளுங்கள். வெற்றிலையின் மேலே செந்தூரத்தை தொட்டு ஸ்ரீ ராமஜெயம் மந்திரத்தை எழுத வேண்டும். ஸ்ரீ ராமஜெயம், ஸ்ரீ ராமஜெயம், ஹனுமன் இருக்கையில் ஏது பயம்? மூன்று வெற்றிலைகளில் இந்த மந்திரத்தை எழுதி சுருட்டி மாலையாக கட்டி வீட்டில் இருக்கும் ஹனுமனின் திருவுருவப்படத்திற்கு போடலாம். ராமர் பட்டாபிஷேக படத்திற்கு போடலாம். எதுவுமே இல்லை என்றால் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும் ஹனுமன் சன்னிதானம் இருக்கும் கோவிலுக்கு கொண்டு போய் இந்த மாலையை போட்டுவிட்டு வரவும். மூன்று வெற்றிலைக்கு மேல் எத்தனை வெற்றிலையில் இந்த மந்திரத்தை நீங்கள் எழுதுகிறீர்களோ அவ்வளவு அனுமனின் ஆசி உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் தோல்வி மட்டுமே இருக்கிறது, வெற்றியை காணவே முடியவில்லை என்று துவண்டு போய் இருப்பவர்களுக்கு நாளைய தினம் ஒரு வரப்பிரசாதம். இந்த எளிமையான ஆன்மீகம் சார்ந்த வழிபாட்டை நாளைய தினம் எவர் செய்கிறீர்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் வெற்றி மட்டும்தான் இருக்கும். உங்கள் மனதில் ஒரு கோரிக்கையை வைத்து இந்த வெற்றிலை மாலையை நாளை அனுமனுக்கு போட்டால் அந்த வேண்டுதல் மூன்றே நாட்களில் நிறைவேறினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
உங்களுக்கு நேரமில்லை. அவசர அவசரமான இந்த உலகத்தில் அவசர அவசரமாக ஓடிக்கொண்டே இருக்கிறீர்கள். ஆனால் எங்களுக்கும் அனுமன் ஆசி பெற ஆசையாக தான் இருக்கிறது. என்ன செய்வது? நாளை குளித்து முடித்துவிட்டு கண்களை மூடி ராமா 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 ஸ்ரீ ராம ஜெயம் என்ற மந்திரத்தை மனதார உச்சரித்தாலே போதும். நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கும் ஹனுமன் ஓடோடி வருவார் என்ற இந்த தகவலுடன் ஆன்மீகம் சார்ந்த இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்வோம். ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளை சொல்ல வேண்டிய ராம நவமி manthiram. மகாவிஷ்ணு இந்த பூமியில் அவதரித்த நாளைதான் ராமநவமி விழாவாக கொண்டாடுகின்றோம். ராமர் பிறந்த இந்த நாளை இந்தியா முழுவதும் கொண்டாடி மகிழ்வார்கள். இந்த நாளில் ராமபிரானை வழிபாடு செய்பவர்களுக்கு வாழ்நாள் துன்பங்கள் தீரும், தீராத நோய் நொடிகள் விலகும், இல்லறத்தில் சந்தோஷம் பெருகும் என்பது நம்பிக்கை. நாளைய தினம் வரவிருக்கும் ராம நவமி நாளில் எளிமையான முறையில் ராமரை எப்படி வழிபாடு செய்வது என்ற மந்திரத்தை சொன்னால் கோடி முறை ராம ஜபத்தை உச்சரித்த பலன் நம்மால் பெற முடியும். ஆன்மீகம் சார்ந்த சில எளிய தகவல்கள் இந்த பதிவில் உங்களுக்காக. ராம நவமி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளை அதிகாலை வேளையிலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளித்து விடுங்கள். ராமருக்கு நீர்மோர் பானகம் நெய்வேத்தியமாக வைத்துவிட வேண்டும். இரண்டே இரண்டு துளசி இலைகளை ராமருக்கு சமர்ப்பணம் செய்துவிட்டு விளக்கு ஏற்றி வெறும் வயிற்றில் இந்த மந்திரத்தை உச்சரித்து பாருங்கள். உங்கள் வாழ்வில் இதுவரை நடக்காத அதிசயங்கள் எல்லாம் இனிவரும் நாட்களில் நடக்கத் தொடங்கும். வெறும் வயிற்றில் நம்மை வருத்தி கொண்டு ஒரு பூஜையை செய்யும்போது நிச்சயமாக அதற்கு ஒரு பலன் இருக்கும். கஷ்டங்களை கடவுள் நமக்கு கொடுக்க வேண்டாம். நமக்கான கஷ்டத்தை நமக்கே கொடுத்து கொண்டு கடவுளை வழிபாடு செய்வோம். பிறகு கஷ்டங்கள் தானாக விலகும். நம்முடைய விதியின் பயனால் நாம் அனுபவிக்க வேண்டிய கஷ்டங்கள் கூட நம்மை விட்டு விலகிச் செல்ல வேண்டும் என்றால் நாளைய தினம் ராமர் வழிபாட்டை ஒவ்வொருவரும் அவசியம் செய்ய வேண்டும். ராமர் manthiram. ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்கரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. விஷ்ணு சகஸ்கரநாமத்தின் முழு சக்தியையும் பெற்ற manthiram இது. சிவன் பார்வதியால் சொல்லப்பட்ட சக்தி வாய்ந்த manthiram இது. நாளைய தினம் ராம பக்தர்கள் ஒவ்வொருவரும் அவசியம் படிக்க வேண்டிய மந்திரங்களில் இதுவும் ஒன்று. இந்த மந்திரத்தை முடிந்தால் நூற்றி எட்டு முறை சொல்லி பாருங்கள். வாழ்நாள் துன்பங்கள் ஒரே நாளில் தீரும். அது மட்டுமில்லாமல் ராமநாமத்தை ஒரு கோடி முறை ஜபித்த புண்ணியமும் உங்களை வந்து சேரும்.
குடும்பத்தோடு அமர்ந்து நாளை பூஜை அறையில் ராமநாமத்தை சொல்வோம். ராமரின் பாதங்கள் பணிவோம். நேர்வழியில் நடப்போம். தர்ம பாதையை உலகத்தில் பரப்புவோம். மன நிம்மதியை பெறுவோம் என்ற தகவலுடன் ஆன்மீகம் சார்ந்த இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்வோம்.